பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் சிறைச்சுவர்கள் தனிமையின் மௌனத்துடன் வெளி உலகத்தின் பார்வைக்காகவும் ஏக்கத்துடன் காத்திருக்கின்றன. கைதிகளை அவர்களது உறவினர்கள் நேரில் வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருமுறை பார்க்கலாம் என்றாலும் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் பார்க்கவோ அல்லது பேசவோ முடியாது. சிறையில் இருக்கும் எல்லா கைதிகளும் கொடிய குற்றங்களை புரிந்து வந்தவர்கள் அல்ல. கணிசமானோர் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தவறு செய்துவிட்டு தண்டனையை அனுபவித்து வருபவர்களாக இருப்பார்கள். எவ்வாறாக இருந்தாலும் இந்த கைதிகளில் பெரும்பாலானோர் தாங்கள் செய்த தவறை எண்ணி மனம் வருந்துபவர்களாகவும் தாய் தந்தையர், கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளைகள் என தங்களது குடும்ப உறவுகளின் முகம் பார்த்து பேச முடியவில்லையே என்ற தவிப்புடனும் மன அழுத்தத்துடனுமே சிறையில் நாட்களை கடத்தி வருவார்கள். அவர்களது இந்த மன அழுத்தத்தை குறைக்கவும் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து மேலும் குற்றங்களில் ஈடுபடுவதை தடுத்திடும் வகையிலும் அவர்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், வழக்குரைஞர்களிடம் தொலைபேசி வாயிலாக பேசும் முறை இருந்து வருகிறது. அது வாரத்திற்கு 14 நிமிடங்கள் பேசலாம் என்ற அளவுக்கு உள்ள போதிலும் முகம் பார்த்து பேச முடியாத தவிப்பு இருக்கத்தான் செய்தது. இந்த நிலையில்தான் கைதிகளுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் தொலைபேசியில் பேசும் காலவரம்பை வாரத்திற்கு 14 நிமிடங்கள் என்பதிலிருந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை என்றும் ஒரு முறைக்கு 12 நிமிடங்கள் பேசலாம் என்றும் உயர்த்தி தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஆடியோ மூலம் மட்டுமல்லாது வீடியோ காலிலும் பேசிக்கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு தான். இதனால் கைதிகள் தங்களது உறவுகளை முகம் பார்த்து பேசும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நவீன தொழில்நுட்பம் கொடுத்த வசதியும் கைதிகளின் மீதான அரசின் இரக்கமும் சேர்ந்து கைதிகளின் வாழ்க்கையை மாற்றும் நிலையை உருவாக்கியுள்ளது. மொபைல் போன் திரையில் தன் மகன் சிரிப்பதை காணும் பெற்றோரின் கண்களில் தெரியும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் சிறைகளின் நீண்ட நெடிய சுவர்களின் தடுப்புகளை தாண்டி நிச்சயம் இரு தரப்பினருக்கும் அன்பையும் ஆறுதலையும் அளிக்கும்.